யாரா என்னை கண்டுக்கவே இல்லை. அம்மா அடிச்சு போச்சா? நீ என்னத்தா ஏத்தா எதுவும் குடும்ப பிரச்சனையா? கோயிலுக்கு வந்தீங்களா? நீங்க எந்த ஊர் ஓம் சக்திக்கு போனீங்க வந்துட்டாங்களா என்ன? ஏத்தா அடியடி நமச்சிவாயே. தம்பி தம்பி பாண்டா இங்கே பாருப்பா போண்டா. குருவே நமச்சிவாய, குருலிங்க நமச்சிவாய. இது ஊரை எந்த ஊர் பாரு, ஊர் மாதிரி வந்துருச்சுல்ல. என்ன நூறுனா வேலை கிடையாதுப்பா, சார்ஜிலாரு. உந்திவி துந்திவி நாயகனே எப்ப முருகனுக்கு மூத்தவனே. என்னடா சுத்திக்கிட்டு அங்கிட்டு போகுது அந்த பாப்பா? அவர் யார் முன்னாடி போனவரு? ஏத்தா எந்த ஊரு? கோயில் மாதிரி வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனை தந்த முகம் அடங்கி தந்த முகம் பெண்ணே வைத்தோனே பிரிச்சாலி வகனே எந்தித்தக்கர பொன்றாக்கை நான் வணங்கி அருவா புடியருவா ஆர்ப்பரிக்கிங்கி நாட்டு வீச்சருவா சந்தன மரக்கதவு எங்க அருப்பேன் துதிவோடும் ரெட்ட கதவுடா பாக்கு மரக்கதவு என் பதினெட்டாம் படியா ஆடுற தேக்கு மரச்சங்கதவு சந்தன பொட்டி கதவு என் சாம்பிராணி வாசக்காரே விளையாடும் தரும விளைச்ச செல்ல கதவுடா. என் கருப்பனை நான் வணங்கி அந்த கலிஜேரி கம்மாயா என் கிழவனுக்கு உடமரம் தான் படுக்க முன்னடி ஊத்த தண்ணி என்ன வர வத்தல என்னைய நாட ஊராம் பேரு வாங்க வச்சே என் கலிஜரி காளி முனியனை நான் வணங்கி இந்த கோவானூர் மண்ணை காத்து கொண்டிருக்கும் நொண்டி சோனையவன் நான் வணங்கி உன் பாதம் தஞ்சம் என்று கிழக்கே கீநாடு போய் எங்க ஜோனையாவுக்கு எந்த மாடுடா சொந்த மாடு? இந்த கோவானூர் ஆதி கிழவே அஞ்சு வரட்டுக்கு மாடு வாங்க எந்த கடையில இந்த சோனையா கண்டு வளருது? கிழங்க போய் கிடையில இறங்கும் போது கிழவன் காலடியில நின்றுச்சுடா இந்த ஜோனையா வளப்பு கண்டு. கண்ட புடிச்சு வந்து இந்த கோவானூர் மண்ணுல காவாருதுடா நம்ம மாடு. அப்ப கிழவன் சொன்னாரா, இது பேரு போனா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம். அப்ப ஊரு மக்க மாடு விளையாடலைன்னா இந்த சிவகங்கை சீம கோவானூருக்கு ஈன வந்து சேர்ந்துரும். ஊரு மக்க வரமறுக்க அப்ப கிழவே ஒத்த கயத்துல அலங்காநல்லூருக்கு மாடு கொண்டு போறாரு. அப்ப கிழவி சொல்லி அழுதுச்சான், மாலையிட்ட என் மன்னவர் ஒத்தையில மாடு கொண்டு போறாரு. இந்த மாட்டு மேல எந்த ஜாமிடா கூட போக போற? அப்ப வலது கொம்புள்ள சோனையாகும் இடது கொம்புள்ள கருப்பனும் துமுள்ள முனியனும் நிக்கிறான். அப்ப கிழவி கிட்ட கிழவன் சொன்னாரா, பயப்படாதடி கிழவி, இந்த கோவானூர் சோனையா மாடு புடிவட்டு போச்சுன்னா இந்த உசுர வீடு கொண்டு வரமாட்டேன்னு சொன்னாராம். வேட்டு பறியுது அலங்காநல்லூர்ல வேட்டு பறியுது. இந்த சோனையா மாடு ஆயிரம் மாட்டுல நடுமாடா நிக்குது. கிழவே பஜிதாங்காம கிருகிருத்து நிக்கிறார் இந்த சோனையா மாடோட. அப்ப நம்ம கிழவன் சொன்னாராம், ஐயா இது சிவகங்கை சீமை, நான் சிவகங்கை பக்கத்துல உள்ள கோவான் ஒரு கிராமம் ஐயா. இது சோனையா கோயில் மாடு. இந்த மாட்டோட என்னைய தவிர என் சாமியை தவிர யாரும் இல்லை. வாடிய தாண்டுது இந்த கோவானூர் சோனையா மாடு வலது கொம்ப ஜாக்கிது, இடுப்ப முறுக்குது.
எங்க கிழவே வளர்த்த மாடு இடது கொம்ப சாய்க்குது. அப்ப புடியாரெல்லாம் மாட்டை பிடிக்க வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரேன்னு சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த கோவான் ஒரு சோனையா மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா புலந்து நிக்குதுடா. இது புள்ளா போய சாமி மாடுடா. அன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் இந்த மண்ணுல எந்த மாடு என் சோனையாவுக்கு பேரெடுத்து கொடுக்குதுடா கோவானூர் மண்ணுல. மாந்தோப்பு கரையா எப்போ நடுக்கமாயில கலுங்க வெட்டி என் கருப்பனுக்கு எந்த கலங்குடா நீந்தி வர போறேன். என்ன அரைக்க இருந்தா வந்துட்டியா?
சாமி
அந்த அரைக்க மயனாப்பா ஏலே என்ன ஆகும்னா மாலையை தூக்கிட்டு வந்திருக்காங்க. டே,
குறிவாக்கு வந்தேன் சாமி.
ஆண் குறியா பெண் குறியா?
ஊடு குறி
இதுக்கு தானே போன மேடையில் விபூதியை போட்டுக்கிட்டு ஆரம்பிச்சேன்.
நீங்க தான் பார்த்து அது அழகர் கோயில் வசனம்டா. இங்க எதுக்கு பேசுறீங்க? கேப்பே தெரியும்டா.
அங்கிட்டு என்ன நடக்குதுப்பா கும்பாசியமா? பதினெட்டு படிகரம்பு ஐம்பத்தாறு தேசத்துல எந்த கதவும் அடைக்கலடா என்ன வர.
ஆமா.
ஆனா எண்பத்தி எட்டாம் படியா கதவு ஏன் அடைச்சிருக்கு? பதினெட்டு லாடர்களையும் படிக்கட்டாக்குனதுனால பதினெட்டாம் படியானு பேரு வச்ச எங்க வாட்டேன்.
ஓ உங்க வாட்டேன் ஆட நொப்பம். ஆ
நொப்பம் தம்பி உடுக்கு போனாலும் பரவாயில்ல, மூணு கட்டை வச்சிருக்கேன், ஒரே அடிதேன்.
இல்ல இல்ல சரி சரி கோவப்படாதீங்க.
மானாமர் ரயில்வே கட்டை தாண்ட மாட்டோடா நொப்பம். ஏடா இது என்னடா எப்பா, எவனாவது விபூதியில சூடம் போடுவானா?
கொஞ்சம் லேட்டாக தான் நம்ம வந்து பிடிக்கும், ஆனா பவரா இருக்கும்.
அதி நலையில
ஆமா சாமி, அதுதான்.
இல்லை, ஆதி நாளையும் தானே சொன்னேன். ஆனந்து
என்னடா டவுன் பஸ் கீர் மாதிரி இருக்கு.
அரி நலையில
சரி வாப்பா. அண்ணன் இது தூங்கிட்டாரா?
மாந்தோப்பு உங்க கிராமத்துல கிழவன் கிழவி உடையில
சரிண்ணே பாப்போம்.
ஒண்ணு என்ன சொல்ல விடல, தீய கூட கொதி விடு.
அம்மனுக்கு அம்மனுக்கு ஆ சாமி கும்பிட்டீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க.
சரி சரி சரி.
அப்ப கிழவன் விடிய காலம் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு,
குறி குறி கேட்குறீங்களா?
அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிக்கானா லேசா பளபளப்பு கொடுத்துருக்கோம் அது இல்லையா?
உங்கள் உங்கள் பேரில் குறி பார்க்க சொல்லவா?
என்ன எந்திரிச்சுன்னா ஊன்னு சொல்லு.
சரி. ஆ ஊ
உங்கள் பேரில் ஒரு குறி பார்க்க சொல்கிறேன்.
கோமணத்தை கட்டி
சரி ஓம். ஆ அது வேற.
கூட்டம் கம்மி தம்பி, காட்டுக்குள்ளே கோயில் கூட்டம் ரொம்ப நேரம் இங்கே போய்
வயக்காட்டுக்கு மம்பட்டி கொண்டு போறாரு.
போயிட்டாங்க.
சரி
உழுத உடனே உங்க கிழவன் பரப்பு வற்றேன்.
இப்ப தேன் போடா, இங்கே செருப்புட்டு அடி வர போறேன்.
அவனை பிடிக்கிறவனுக்கு இரநூறுவாடா.
உழுதா வரப்புதே வெட்டுவாங்க, அப்புறம் என்ன கப்பத்தால ஒதுக்கி போட்டு வெட்டுவாங்க. யார்டாவே?
தம்பி சொல்லி வர்றத பூரா ஊன்னு சொல்லு.
சரி சரி.
பரப்பு வட்டம் போது கருணாகம் படையெடுத்து நிக்குது.
ஓ
ஆனந்து மூக்கிட்டு அடிச்சு போய் அப்புறம்
சரி சரி சரி.
கிழவி வயக்காட்டுக்கு சோறு கொண்டு போறா.
சோறு கொண்டு போயிரு போ. சரி போயிருக்கா,
முத உனக்கு ஒரு காது மிஷினை மாத்தணும். மீனாட்சி மிஷின் ஆஸ்பத்திரியில் எந்த வசனமும் தெரியல, குட்டாம்போக்கில் அடிக்கிறானா.
சோறு கொண்டு போயிருக்கா. சரி கிழவனுக்கு
சோறு கொண்டு போகும்போது கிழவன் கட்டின கோமணத்தை காணாம்.
காத்து எதுவும் அடிச்சிருக்குமோ? இல்ல காத்து அடிச்சாச்சா? இல்ல
அவரா சொல்லிக்கிறாரு, அவரா மண்டை அடிக்கிறாரு. கிழவி மடையில குளிக்கிறா.
அந்த கிழவன் இடையில வாக்குறியா இல்லையா? என்னதே செஞ்சாங்க?
உங்க கிழவி பெத்தவில்ல இனி இருபத்தி ஒண்ணு
இருபதுன்னு சொன்னேன், இடையில கிட்ட பாஞ்சிருக்குமோ?
இருபத்தி ஒன்னா ஊன்னு சொல்ல. அந்த காலத்துல அப்படித்தானே பார்த்தாங்க.
ஆமா ஆமா இருபத்தி ஒண்ணு.
இருபத்தொரு பிள்ளை வத்த கிழவி இன்னும் பத்தலைன்னு கிழவங்கிட்ட கேட்கிறா.
கிழவன் அப்ப சொன்னானா எனக்கு இப்ப
அவனுக்கு அந்த காசை கொடுத்து விட்டு அனுப்பி விடு. ஒரு மாசம் வேலை முருகா செருப்பு இருந்தா ரெண்டு ரூபா பூசா.
புது செருப்பு.
இவனைத்தான் இன்னைக்கு கொல்ல போறேன் இப்ப பாரு. அப்ப கிழவேன்னு சொன்னாரா,
என்ன சொன்னாரு?
கருது பரியற்றம்.
அப்புறம் நான் விரத பதி.
நான் தான் போடாங்க, நீங்க இந்த நான் ராக மசாலா கொடுத்து
சரி சரி அது வேற என்ன சொன்னோம்னா சம்பளம் கொடுக்க மாட்டேன். சரி
ஐயா ஒண்ணு அதை நிறுத்துங்க, இல்லைன்னா இதை நிறுத்திடுங்க.
உள்ள ரெண்டு மங்க
ஆமா சாமி, ஆமா சாமி.
அது உன்னுடைய தங்க.
பொண்டாட்டிடா எனக்கு. இப்பத்தான் குடும்ப சண்டை இழுத்து விட்டு போறாங்க.
போக முடியாட்டியா?
ஆமாங்க, ரெண்டு பொண்டாட்டி.
அண்ணன் அல்ல ஏத்தான் நட நடந்து ஏன் நட நடந்து ஏன் நட நடந்து அவசரமா ஏன் ஓடி வாத்தா சின்ன நல்ல நட நடந்து ஒளிப்பான அதுல வைடா சிங்கார ஏ உள்ள நட நடந்து ரோஜாக்கார தங்கமுத்தா நீ ஆடி வந்து ஓடாங்கி உம்மா சொல்ல வேணும் அத்தா.
நட நடந்து ஏ நட நடந்து அட நட நடந்து கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாசல் விட்டு கிளம்பிட்டாளா.
நீ எதுக்கு பாருன? நீ எதுக்கு ஆடினப்ப?
அருள் புடிச்சிச்சுடா.
அதுல பிடிச்ச அந்த சூடு பிடிச்சிச்சா? ஏட்டா பொம்பளை எங்கடா? பொம்பளை புள்ள பொண்டாட்டி எங்க?
பொண்ணுக்கு வருதுண்டா.
ஏ ரோஜா பூ சில நல்ல கட்டி வாரா ஏ கட்டி வாரா என் தங்கரதான்.
கட்டி வாரா கட்டி வாரா
அவர் தான் லாட்ஜ் ரூம் பாய். ஆனா ஓம் பொண்டாட்டின்னு அவர் வராரு.
ஆளுக்கு ஒரு நாளைக்கு விளங்கிடுவான்.
தம்பி ரெட்ட சாட்டை ஒண்ணு வாங்கி ஒண்ணு உரிச்சிருவேன். ஏ ரோஜா பூ ஆத்தா சேலக்காரி ஏ சேலக்காரி ரோட்டு மேல இந்த புள்ள போகையில
சேலக்காரி சேலக்காரி அட ரோஜாப்பு ரோஜாப்பு சேலக்காரி அட ரோட்டில தான் இந்த பிள்ளை போகையில
ஏ வழி மறிச்சா அன்னை முனி பின் தொடர்ந்தேன். ஏ ஏழரையும் ஏ மூணரையா ஏ ரோட்டு மேல ஏ ராஜாத்தி தண்ணி குடமெடுத்து நீ போகையில வழிமறிச்சா ஆத்தா அன்னை முனி என் மாண்டவனும் உன்னை புடிச்சிட்டானா நான் ஜெதியக்க ஆத்தா ஓடி வரேன்.
தொடர்ந்தா ஓடி வா.
வாடா ஓடா என்ன அந்த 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 எத்து புள்ள அத்து புள்ள
சாமி சாமி அவர் சாமியை கோடாங்கி நீ மரியாதை கொடுத்தாத்தே கோடாங்கி புடுக்க கடிப்பாரு, புடுக்கு அடிப்பாரு, புடுக்கு.
ஏப்பா இது இல்ல நீங்க பேய் வரட்ட வந்த மாதிரி தெரியலையே, ஏதோ பியூட்டி பார்லர் கொண்டு வந்து ஹேரை அலசுற மாதிரி கொண்டு வந்திருக்கீங்களே. ஏலே எந்த ஊரோட பொம்பளை இப்படி பேயாடி வந்த மயிரை புடுங்கி.
சாமி இப்படித்தான் தெரிஞ்சு ஒரு வாரமா நானும் ஒண்ணும் பண்ண முடியல.
அந்த அம்மா ஏன் ஹேருக்குள்ளேயே சிரிக்கிறாங்க? ஏறு சிரிப்பா. எத்த யாரு எனக்கு எனக்கு தெரியலத்தா ஏன் தெரியலத்தா எடுத்து வைக்க கோடாங்கிட்ட வேணும் அத்தா.
தெரியலத்தா தெரியலத்தா
அத்தா நீ யார் தான் தெரியலையே.
ஏய் மூணு காசு முண்டா பாடி தொலைடா.
மூணு காசு முடியானா வட்டிக்கு ஒரு பொம்பளையா தேடனா. மூணு காசை விட்டுருக்காங்க. ஏலே என்ன என்ன நினைச்சா தம்பி, ஒரு அளவுதான் பாண்டி முடிய அங்கிட்டு தள்ளி விட்டுட்டு அலைவேன். மூணு காசு நான் ஒரு முண்டை ஏத்தா அதுக்கு அடிக்கிறாங்க ஒரு அவங்க. ஏத்தா மூணு காசு முட்டைண்ணா நீ ரெண்டு காசா?
ஏ பாடு.
தம்பி யாருப்பா சொல்ல தம்பி?
இதாங்க என் பொண்டாட்டி.
ஆ உன் பொண்டாட்டி இருந்தா அந்த மாட்டியா ப்ரோ?
இதே என் பொண்டாட்டி. புருஷன் கந்து இருந்தா விட்டு வாங்கிறான்.
அந்த இருந்தா விட்டுறதுக்கு நக்கு இருக்க நாடகத்துக்கு வர்ற. ஏத்தா உன் பேரு என்ன, உன் ஊரு என்ன, என் ராஜாத்தி ஏ சொல்ல வேணும் எனக்கு இந்த நேரம். கட்டுன கட்டுன கொட்ட பொண்ணு அதை கட்டிக்காக எது கவலை இல்லை.
அட சத்திர சத்திர பூமி எல்லாம் ஏன் சுத்தமா சந்தத்தை பார்க்கவே இல்லை.
அப்பம்மா சக்கம்மா நீ சொல்லம்மா, நீ சொன்ன வாழ்க்கைக்கு பேர் என்னம்மா?
நீ சொன்ன வார்த்தைக்கு விரதமா?
சந்தன காட்டுக்கு சக்கம்மா சக்கம்மா நீ வாரம்மா. ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, என் ஒத்தையில ஒரு வலை நீ வாப்பியா.
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்தையில போறவளே நீ வப்பியா.
அடியா ஆத்தூரு சந்தையில மூக்குத்தியா, நான் வெள்ளியில வாங்கி தரேன் நீ வாப்பியா.
அட ஆத்தூரு சந்தையில மூக்குத்தியா, நான் வெள்ளியில வாங்கி வந்தேன் மூக்குத்தியா.
அவங்களே கேமராவிலே எடுக்கும்போது சிறுசா தெரியுதான். இவன் யார
அவன நிப்பாட்டிக்கிறேன்.
என் தம்பி இப்படி கூட வந்து கவடுக்குள்ள உட்காரியாப்பா, வெளிச்சம் தெரியாது. அத்தா உன் பேர் என்ன சடக்குன்னு சொல்லு.
பாட்டாம பாடிக்கிட்டே இரு, பாடிக்கிட்டே இரு.
கரலை கவனிச்சு பார்த்தா ஆத்தா
என் பேர் என்ன தெரியுமா?
பாடிக்கிட்டே இருக்கு. நான் எஸ்பிபி கிடையாதா, நான் எஃப்எம்.
என் பேர் ஐயோ உன் தொண்டை பார்த்தா அப்படித்தான்டா இருக்கு.
நான் நல்லா கேட்டது விளக்க பையன் பயவலை.
என் பேர் என்ன தெரியுமா?
உன் பேரை சொல்லு தாமி.
இருளாயி.
அது இவர் விரலப்பனா என் பேரு உரலப்பேன், அவன் பேரு கடப்பாறை, மிருதங்காரன் பேரு ராடு, இவன் ஸ்க்ரூ டிரைவர், அவன் போல்ட்டு. தம்பி எத்த உனக்கு என்ன வேணும்? ஆத்தா எது வேணும், என்ன வேணும், எது வேணும், எனக்கு உனக்கே வேணும் மத்தா.
எது வேணும்?
இருளாய் மேல வந்து என்னத்த வேணும்?
எனக்கு என்ன தெரியுமா வேணும்?
ஆ
எனக்கு கோட்டு வேணும், எனக்கு சுருட்டு வேணும், எனக்கு சுருட்டு.
இப்ப பேய் கிடையாதுப்பா, பாருக்காரன் பொண்டாட்டி.
ஏய்
டெய்லி கொண்டு போய் கொடுத்து அந்த பழக்கத்தை ஒன்று விட்டாங்க. உன் புருஷன் பாருக்காரன் தானத்தா?
வாங்க.
பாருக்காரனா மிருதங்கக்காரனா?
ஏய்
ஆ ஆளுக்கு ஒரு பொம்பளையோட கல்யாணம் பண்ணிட்டு வந்தா நாங்க பப்புன்னு என்னடா செய்யறது? எங்கிட்டு திரும்பினாலும் மிதப்பு கட்டியா மிதக்குறாங்க.
அஜெக்டா.
இனிமேல் அவன் சொந்த பொண்டாட்டியை கொண்டு வந்தே நாடகம் ஆடணும். நாம முடிவு பண்ணிட்டேன், ஆனந்த வர்ற வெள்ளிக்கிழமை ஆபரேஷன் பண்ணலாம்.
அத்தா கோட்டு உனக்கு நானும் வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
வாங்கி தாரேன், வாங்கி தாரேன்,
உனக்கு என்ன சரக்கு எனக்கு தெரியாதத்தா. அதான் அந்த சரக்கு பேரை நீனே சொல்லிட்டேன்னா கடை திறந்தவனே ஜெயிலுக்குள்ள போயிடுவேன். என்ன தானே ஆ
என்ன வேணும் தெரியுமா? பக்காடி லெமன் எனக்கு வாங்கித்தாடா, எனக்கு வாங்கித்தாடா.
ரெகுலர் அதே சாப்பிடுவீங்களா? ஏ உண்மையிலே உண்மையிலே பால்காரன் பண்றாரு பக்காடி லெமன் அப்பத்தான் மாட வராதுங்க.
ஏய், கேட்டா கேட்டதை வாங்கி கொடுத்தா.
பக்காடி லெமன் பக்காடி லெமன் உனக்கு வாங்கி தாரே, ஆத்தா வாங்கி தாரே.
வாங்கி தாரேன், வாங்கி தாரேன்,
அதான் சைடிஸுக்கு எதை சூம்புவீங்க?
என்னது?
இல்லை சைடிஸுக்கு என்ன கறின்ட்டு
சிக்கனு எனக்கு நூறு வேணும், நூறு வேணும்.
புளிமலை.
பிராயல் கடைக்காரன்னு புழங்கியிருக்கேன். அந்த சிக்கன் கரெக்டாக சொல்றாரு, ஒரு மட்டன் ஒரு காடை அந்த மாதிரி சொல்லலை. அந்த சொல்லி சொல்லிட்டு ஏத்தா மசுரை காய போறியா?
ஏய்
ஏத்தா பொம்பளை ஆளுங்க ஒன்று முன்னாடி வரணும். இந்த மேடைக்கு பாவம் தான் எங்கள் அப்பங்க எங்கள் அன்னைங்கெல்லாம் அண்ணாந்து அண்ணாந்து பார்க்குற மாதிரி இருக்குல்ல. அடுத்த வருஷம் நான் முடிவு பண்ணிட்டேனே, மேடை எது கிடையாது, அங்கே நான் நடிப்பேன். அப்படியே புழுதியே விழுந்து உருண்டு கிழக்க வாத்து ஓடிடுவேன். என்ன ஒரு மாதிரியே மஞ்சி ஓடுது, என்னத்தான் ஒரு ரூபாய் தொலைச்சு விட்டியா?
நீங்க தான் சாமி பார்த்து இது பண்ணி விடணும்.
எங்க சிக்கனு பக்காடியில் ஒன்று வாங்கித்தாரே வாங்கித்தானே என் செல்ல மக.
வாங்கி தாரேன், வாங்கி தாரேன்.
அத்தா வேற என்னத்தா வேணும்? வேற முருங்கக்காய் நேந்திரம் பழம் எதுவும் பார்க்குறியா?
ஏய்
ஏ ஏ என் சரத்துக்குமாரு
கட்டிக்கிட எனக்கு புருஷன் வேணும்,
என்னத்தா கட்டிக்கிற?
புருஷன்.
அப்படியா? எல்லாரும் வரிசையாக வாங்கப்பா.
ஏய்
சீட்டு குளிக்கு பார்ப்போம், யாருக்கு விழுகுதோ தவணை முறையில் எடுத்துகிட்டு போவோம். வாரச்சீட்டு மாதிரி வார வாரம் கட்டிக்கிங்க. ஏத்தா எல்லாம் வாங்கி தரேன் உனக்கு. வேற யாரு குடிச்சா உன்னைய?
சோமே
ஐயா அது மானாமதுரை பழைய நண்பன் சலூனு கடை வச்சிருந்தேன் சோமை. ஆமா தெரியுமா தெரியாதா? சோமை மயந்தே போட்டேன் பாவம். எங்க ஊருக்கு சோமந்தே வருவாப்புல. சோமை எனக்கு தெரியாம எப்படி சோமனா உமா?
சிரிக்காம பாடுறா.
ஏ நீ சிரிக்காத கண்டாலே உள்ள மசத்தை பூரா மூடி சிரிக்கிறது தக்காளி ஊருக்கு தெரியாதோ?
ஏய் கொன்னே விடுவேன்.
அதான் எத்த பொருள் ஈயா எந்த சோமன சோமனை எப்படி கொண்டு வர்றது? நெஞ்சலும் பத்தியா கொண்டு வர முடியும். சோம வேணா நியூ சலூன்னு ஒருத்தன் கொண்ட கூட டீ கல்ல இருக்கேன் என் நண்பன். அவனை வரைச்சனே மெட்ராஸ் வெட்டு வெட்டிடுவேன். சோம்பு ஏத்தா வாங்கி தரேன், இதை கொண்டு வாப்பா. இந்த ஆட்டை கொண்டுட்டு அடுத்த ஆட்டை கொண்டு வா. இது வந்து இது கெடா. அந்த இது எட்டையாவரம் குருவை ஏத்திட்டு வாடா. அவ என்ன குளத்துல வர்றாலும் ராசாத்தி ஏன் உசுறு என்னது இல்லை. அண்ணன் நடந்து.